ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். நாம் இறந்த பின் இந்த உலகை விட்டு செல்லும் பொழுது நாம் எல்லாருமே இரண்டை எடுத்து செல்வோம். அது அந்த இரண்டு என்பது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து பட்டினத்தார் வந்து ஒரு அருமையான ஒரு பாடலில் வந்து இதை வந்து சொல்லியிருப்பார். அந்த பாடல் என்னவென்றால், அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே விழியம்புழக மெத்திய மாதரும் வீதி மட்டே விம்மி விம்மி இருகை தலைமையில் வைத்தெழும் மைந்தரும் சுடுகாடு மற்றே பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே. நாம் பிறக்கும் பொழுது எதுவும் கொண்டு வரவில்லை, போகும்பொழுதும் எதுவும் எடுத்து செல்வதில்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த பட்டினத்தார் வந்து இந்த பாடலை என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்முடைய பணம், செல்வம், செல்வாக்கு இந்த பூமியில் வாழ்ந்த காலத்தில் இந்த பணம் பணம் இது இந்த செல்வாக்கு அனைத்தும் நாம் இறந்த பிறகு நம் வீட்டுடன் நின்றுவிடும். அடுத்தது மனைவி என்பவள் வீதியுடன் நின்று விடுவாள். அதையும் கடந்து நாம் பெற்ற பிள்ளைகள் சுடுகாடு வரை தலையில் அடித்து கொண்டு அழுது கொண்டு சுடுகாட்டுடன் நின்று விடுவார். அதையும் கடந்து நம்முடன் பற்றி தொடர்ந்து வருவது என்னவென்றால், நீங்கள் இந்த வாழ்ந்த காலத்தில் என்ன நன்மை என்ன தீமை செய்தீர்கள் அப்படி என்றுதான் அந்த அந்த நன்மை தீமை தான் வரும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பற்றி தொடரும் இருவினை. பாடலை மறுபடியும் பார்ப்போம். அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே விழியம்புழகு மெத்திய மாதரும் வீதி மட்டே விம்மி விம்மி இருகை தலைமையில் வைத்தெழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இறந்த பிறகும் நம்முடன் பற்றி தொடர்ந்து வருவது புண்ணிய பாவம் மட்டும்தான். நாம் சேர்க்கக்கூடியது, நம் வாழும் காலத்தில் சேர்க்கக்கூடிய உண்மையான செல்வம் என்பது இந்த புண்ணியம் பாவம் தான் சேர்க்க வேண்டும். பாவத்தை சேர்க்காதீர்கள், புண்ணியத்தை நல்ல ஒரு செயல்களை சேருங்கள். ஆனால் இதுதான் கர்மாவாக மாறி நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் உங்களுக்கு வந்து பிறப்பு இருக்கா அல்லது பிறப்பு வந்து அறுக்கப்படுமா என்பது இதுதான். நன்றாக புரிந்து தெரிந்து தெளிந்து நல்வழியில் செல்லுங்கள். ஓம் நம சிவாய நம.